Anandhi talks 100% non stop entertainment.
விஜயை செம்மையா மெர்சல் செய்த வெங்கட் பிரபு என்ன நடந்துச்சு தெரியுமா? விஜய் நடிப்புல லாஸ்டா லியோ படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் விமர்சன ரீதியா அடி வாங்கியிருந்தாலும் வசூல் ரீதியா நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றுச்சு. அந்த படத்துல நடிச்சிட்டு இருக்கும் போதே விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்துல ஏஜிஎஸ் நிறுவனத்தோட தயாரிப்புல நடிக்க கமிட் ஆயிருக்காரு. படத்துக்கு கோட்டுன்னு பெயர் வச்சிருக்காங்க. படத்தோட ஷூட்டிங் மும்முரமா நடந்துட்டு வருது. விஜய் நடிப்புல வெளியான லியோ விமர்சன ரீதியா அடி வாங்குச்சு. அதனால அதை சரி செய்யற பொறுப்புல இருக்காரு விஜய். அந்த படத்துல நடிச்சிட்டு இருந்த போதே வெங்கட் பிரபு இயக்கத்துல நடிக்கிறதுக்கு கமிட் ஆனாரு விஜய். வெங்கட் பிரபு இயக்கத்துல லாஸ்டா ரிலீஸ் ஆன கஸ்டடி படமும் படு தோல்விதான் அடைஞ்சுது. இருந்தாலும் எப்படி விஜய் அவரோட இயக்கத்துல நடிக்க எப்படி ஒத்துக்கிட்டாருன்ற சந்தேகம் விஜய் ரசிகர்கள் கிட்ட இருந்துச்சு. ஆனா கஸ்டடி ரிலீஸ்க்கு முன்னாடியே விஜய் கிட்ட கதை சொல்லி வெங்கட் பிரபு ஓகே வாங்கிட்டாராம். படத்துக்கு GOAT கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த படத்துல விஜய் கூட பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், அஜ்மல், ஜெயராம், பிரேம்ஜி, வைபவ், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்டவங்க நடிச்சிருக்காங்க. பிரசாந்த் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்ல ரீஎன்ட்ரி கொடுக்கறதாலையும் விஜய் வெங்கட் பிரபு கூட்டணி ஃபர்ஸ்ட் டைமா இணைஞ்சிருப்பதாலையும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் கிட்ட எக்கச்சக்கமாவே இருக்கு. படத்தோட பூஜை சென்னை பிரசாந்த் ஸ்டுடியோவில் போடப்பட்டு அங்க ஒரு சாங் காட்சியும் ஷூட்டிங் பண்ணிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தாய்லாந்து, துருக்கி நாடுகள்ல ஷூட்டிங் நடத்திருக்காங்க. தொடர்ந்து வேற ஒரு லொகேஷன்ல ஷூட்டிங் நடத்த படக்குழு பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா யுவன் சங்கர் ராஜா மற்றும் வெங்கட் பிரபு அவங்களோட சகோதரி பவதாரணி உயிரிழந்ததால ஷூட்டிங் நிறுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப திரும்பவும் ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில GOAT படம் பத்திய புதிய தகவல் ஒன்றும் வெளியாயிருக்கு. அதாவது மும்முரமா ஷூட்டிங் நடந்துட்டு வர சூழல்ல விஜய் கொஞ்ச நாட்கள் பிரேக் எடுத்திருக்காரு. அப்போ வெங்கட் பிரபு கிட்ட விஜய் இந்த இடைப்பட்ட கேப்ல மத்தவங்கள வச்சு படம் எடுக்கும்படி சொல்லியிருந்தாராம். அதை கேட்டு மற்ற ஆர்டிஸ்டுகளை வச்சு ஷூட்டிங்கை முடிச்சாராம் வெங்கட் பிரபு. அதுக்கப்புறம் விஜய் இன்னும் சில நாட்கள் பிரேக் கேட்டுட்டு யோகி பாபுவை வச்சு எடுக்க வேண்டிய காட்சிகள்லாம் எடுத்துருங்களேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வெங்கட் பிரபுவோ அவரோட காட்சிகளையும் எடுத்து முடிச்சிட்டோன்னு சொன்னாராம். இதை பார்த்த விஜய் இவ்வளவு ஸ்பீடான்னு கேட்டு வெங்கட் பிரபுவை பாராட்டி தள்ளிட்டாராம். முன்னதான் இந்த படம் ஹாலிவுட் படத்தோட ரீமேக்னு தகவல் பரவுச்சு. ஆனா அதுல உண்மை இல்லைன்னு வெங்கட் பிரபு சொல்லிட்டாரு. இதற்கிடையே விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியையும் ஆரம்பிச்சிட்டாரு. மேலும் மக்கள் பணியில ஈடுபட இருக்கிறதால இன்னும் ஒரு படத்துல மட்டும் நடிப்பேன்னு 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடும்னு சொல்லியிருந்தாரு. விஜயோட அரசியல் என்ட்ரி அவரோட ரசிகர்களிடையே சந்தோஷத்தை கொடுத்தாலும் படம் நடிக்க மாட்டேன்னு அவர் சொன்னது கொஞ்சம் வருத்தத்தை தான் கொடுத்துருக்கு. அநேகமா அடுத்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ், ஆர்ஜே பாலாஜி, அட்லி இவங்க 3 பேர்ல ஒருத்தவங்க தான் இயக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.